Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்ஃபர்மேஷன் இதோ இந்த ப்ரோக்ராம்ல டெய்லி நம்ம வந்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல நடந்த சில தகவல்களை எடுத்து ஒரு கண்டென்ட்டா எடுத்து நமக்கு உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் வீடியோ ஃபார்மேட்ல. ஸோ இதுதானே கோலிவுட் சினிமா இண்டஸ்ட்ரியில இந்த சம்பவம்லாம் நடந்துக்கிறதா, இதான் எங்களுக்கு ஏற்கனவே தெரியுமே அப்படின்னு சொல்ற சிலரும் இருப்பீங்க. அப்படியா இதெல்லாம் கோலிவுட்ல நடந்திருக்குதா அப்படின்னு கேட்கிற சிலரும் இருப்பீங்க. ஸோ அப்படியா இதெல்லாம் நடந்திருக்குதா அப்படின்னு கேட்கிற சிலருக்காகத்தான் நம்ம டெய்லி இந்த இன்ஃபர்மேஷன் இதோ அப்படிங்கிற ப்ரோக்ராம் மூலமா சில தகவல்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம இந்த இன்ஃபர்மேஷன் இதோ நிகழ்ச்சியில யாரை பத்தின தகவலை பார்க்க போறோம்? விஜயலட்சுமி வத்லாபதி ஆஹ் அப்படின்னு ஒரு ஆக்ட்ரஸ் வந்து தமிழ் சினிமால இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் வருஷம் டிசம்பர் மாசம் பிறந்தவங்க. கிட்டத்தட்ட தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாம ஆஹ் மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தின்னு சொல்லி எல்லா லாங்குவேஜ்லையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு நானூத்தி ஐம்பது படங்களுக்கு மேல அவங்க நடிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய நினைவு தினம் இன்னைக்கு. என்ன விஜயலட்சுமி, நீங்க சொல்ற அந்த விஜயலட்சுமி வத்லாபதி அப்படிங்கிற பேர்ல நம்ம தமிழ் சினிமால ரொம்ப பாப்புலரான ஒரு ஆக்ட்ரஸ்ன்னு சொல்றீங்களே, நம்ம அவங்கள பத்தின பெரிய இன்ஃபர்மேஷன்ஸ் யாரும் ஆஹ் கேள்விப்பட்டிருப்போமான்னு தெரியலையே அப்படின்னு சொல்றவங்களுக்கு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில அவங்களுக்கு வழங்கப்பட்ட பெயர், அவங்க பெயர் வந்து அந்த விஜயலட்சுமி அப்படிங்கிற பெயர் வந்து வேற ஒரு பேரா மாறுச்சு. அந்த பெயரை சொன்னா எல்லாரும் ஈஸியாக அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணிடுவீங்க. சில்க் ஸ்மிதா அவங்களுடைய நினைவு தினம் இன்னைக்கு. அதாவது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இதே தினத்துல தான் வந்து அவங்க ஒரு ஹோட்டல் அறையில தற்கொலை செய்து கொண்ட செய்து கொண்டாங்கன்னு சொல்லி செய்திகள்லாம் வந்திருந்தது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ இந்த விஜயலட்சுமி அவங்க பெயர் வந்து எப்படி சில்க் ஸ்மிதாவா வந்து மாறுச்சு அப்படிங்கிறத இன்ஃபர்மேஷனை இன்னைக்கு நம்ம இந்த ப்ரோக்ராம் மூலமா உங்களுக்கு கொடுக்க போறோம். ஆண்டனி ஈஸ்ட்மன் அப்படிங்கிறவருடைய படத்துல ஹீரோயினா வந்து பண்ணாங்க மலையாள மூவில விஜயலட்சுமி. அந்த கேரக்டருக்கு வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட பெயர் வந்து ஆஹ் இணையே தேடி அப்படிங்கிற அந்த படத்துல வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட பெயர் வந்து ஸ்மிதா. ஸோ அந்த ஸ்மிதாங்கிற கேரக்டர் வந்து இங்கே ஃபேமஸ் ஆகி இவங்க டான்ஸ் ஆர்டிஸ்ட் எல்லாம் இருந்தாங்க. அப்புறம் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து அவங்க விஜயன் எடுத்த படம் வாழ்க்கை சக்கரம், அந்த படத்துல வந்து ஆஹ் வினு சக்கரவர்த்தி அவங்க கதை எழுத விஜயன் டைரக்ட் பண்ணாங்க. அந்த படத்துல வந்து ஸ்மிதா வந்து நடிச்சாங்க. என்ன கேரக்டர்ல நடிச்சாங்க அப்படின்னா சில்க் அப்படிங்கிற கேரக்டர்ல அவங்க நடிச்சாங்க. அதாவது விஜயலட்சுமி வந்து ஸ்மிதாங்கிற பேர்ல ஆண்டனி ஈஸ்ட்மன் படத்துல வந்து பேர் மாற்றப்பட்டு நடிச்சாங்க. அந்த ஸ்மிதாவுடைய கேரக்டர் பேர் வந்து வினு சக்கரவர்த்தி எழுதின படத்துல வந்து அவங்களுடைய பேர் வந்து சில்கா வந்தது. ஸோ இந்த ரெண்டும் சேர்ந்துதான் அவங்க வருங்காலத்துல வந்து சில்க் ஸ்மிதா அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டாங்க. எல்லாருக்கும் தெரியும், அவங்க சகலகலாவல்லோன் படத்துல வந்த பாடல், அவங்க கமல்ஹாசன் கூட அவங்க ஆடி இருக்கிற அந்த பாடல் வந்து பெரிய மேசிவ் ஹிட் அவங்க ரஜினி சார் கூடயும் பண்ணியிருக்கிறாங்க, கமல் சார் கூடயும் பண்ணியிருக்கிறாங்க, ஏராளமான ஆர்டிஸ்ட் கூட அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அவங்க கார்த்திக் சார் கூட கூட ஒரு படத்துல அமரன்ல கூட ஒரு டான்ஸ் ஆடி இருப்பாங்க. அந்த சில்க் ஸ்மிதா வந்து ரொம்ப பக்கா ஹோம்லி கேரக்டர்ல வந்து அலைகள் ஓய்வதில்லை. அவங்க கார்த்திக் சாரோடைய முத படம் ராதா மேடம் அவங்களுடைய டெபியூ பிலிம் பாரதி ராஜா அவங்க இயக்குன படத்துல வந்து தியாகராஜன் அவங்களுடைய மனைவியா வந்து அந்த கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. ரொம்ப ஒரு ஹோம்லி லுக் கேரக்டர் கொண்ட ஒரு ஒரு ஹோம்லி கேரக்டர்ல அந்த சில்க் ஸ்மிதா வந்து நடிச்சிருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் இதோ ப்ரோக்ராம் மூலமா விஜயலட்சுமி அப்படிங்கிற நடிகை வந்து எதனால சில்க் ஸ்மிதா அப்படின்னு மாறினாங்க, அந்த சில்க் ஸ்மிதா அப்படின்னு சொன்னா தான் இன்னைக்கு டோட்டல் சினிமா இண்டஸ்ட்ரியிலே தெரிகிற அளவுக்கு அவங்க பேர் அவ்வளோ பிரபலமாச்சு. எப்படி அவங்க சில்க் சில்க் ஸ்மிதாவா மாறினாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இன்னைக்கு இந்த இன்ஃபர்மேஷன் இதோ நிகழ்ச்சி மூலமா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி மூலமா டெய்லி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல இதெல்லாம் நடந்திருக்குதா அப்படின்னு ஆச்சரியமா கேட்கிற சிலருக்காக சில இன்ஃபர்மேஷன்ஸை கண்டென்ட்டா எடுத்து வீடியோவா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். மீண்டும் வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.